சரிங்களா? அப்போ அதாவது 5 தேதிக்கு மேலே 28 தேதி வரைக்கும் அவர் 4ஆம் இடத்துல போய் உட்கார்றதுனால மண்மனை விஷயமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இந்த வீடு கட்டுறது, ஃப்ளாட்டு வாங்குறது, சொத்து வாங்குறது, அதாவதுன்றது இந்த மாதிரி வீடு கட்டக்கூடிய இடம் இல்லை அப்பார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது மண்மனை சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் தேதிக்கு மேலே 28ஆம் தேதிக்குள்ளார சுக்கிரன் போய் சுகஸ்தானத்தில் உட்காந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அப்போ உங்களுக்கு வந்து 5வது இடத்துல போய் உட்காரும்போது புத்திர பாக்கியத்துக்கு அந்த 3 நாள் சப்போர்ட் பண்ணுறாரு. 5ஆம் தேதி 5லிருந்து 28, 28லிருந்து 30. அப்போ இந்த 3 பிட்டாக எடுத்துக்கணும் நீங்கள். 3ஆம் இடம் தைரியத்தை கொடுக்குறாரு, 4ஆம் இடம் மண்மனை யோகத்தை கொடுக்குறாரு, 5ஆம் இடத்துக்கு போகும்போது புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது செவ்வாய் தான். அந்த செவ்வாய் டைரக்டாக இப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துலயே உட்காந்துருக்கிறார். செவ்வாய் போய் 4ஆம் இடத்துல யார் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு? குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இந்த 2 கிரகங்கள் சேரும்போது குரு மங்கள் யோகம் நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த குரு வீட்டில் போய் செவ்வாய் உட்காரும் போது அந்த தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பார்வை படும் பொழுது என்ன சொல்கிறோன்னா குரு மங்கள் யோகம் ஏற்படுது இல்லைங்களா? இப்படி ஏற்படக்கூடிய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுயத்தொழில் செய்துகிட்டு இருக்கக்கூடிய உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு, அதாவதுன்றது வந்து சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் தனுசு லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில், அதாவதுன்றது 197 டிகிரியில் தான் இந்த மார்கழி மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது காலபுருஷ தத்துவத்துப்படி 6வது ராசின்னு சொல்லக்கூடிய Kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை முதல்ல கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாசமாக தான் கொடுத்துருக்கிறார். பொதுவாகவே அதாவது உங்களோட ராசி அதிபதி யாருன்னா புதன், கல்விக்கு அதிபதி, ஞானக்காரகன் சொல்கிறவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. 222 டிகிரியில் விருச்சக ராசியில் அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சனியுடைய நட்சத்திரம் வாங்கி இப்போ விருச்சிக ராசியில் அவர் நட்பாக தான் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுடைய ராசியாதிபதி விருச்சிக ராசியில் இன்னைக்கு உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம், அது தைரியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். அப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா 13 நாள் விருச்சிக ராசியில் அவர் இன்னைக்கு உட்காந்துருப்பார். அப்போ தைரியஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்கிறாரு. உங்களுடைய ராசியாதிபதி தைரியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கக்கூடிய காலம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு தெம்பு கொடுத்துருவார். ஏதோ ஒரு வகையில் பார்த்துட்டீங்கன்னா நம்மளால் முடியும், சாதிச்சு காட்டுவோம், வாழ்ந்து காட்டுவோம், இந்த பிரபஞ்சத்தில் வளர்ந்து காட்டுவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை முதல்ல கொடுத்துட்றாரு. ஏன்னா அப்படி கொடுக்கும்போது 17ஆம் தேதி அன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு வருது. அப்போ நீங்கள் முதல்ல தன்னம்பிக்கை கொடுக்கும்போது அடுத்தது என்ன பண்ணிடுறாருன்னா 25 முடிஞ்சு 26 பிறந்துருது. அப்போ இந்த 25 26 இந்த ரெண்டு வருடத்தையும் இணைக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அப்போ முதல்ல அனுபவத்தை கொடுக்குறாரு, தன்னம்பிக்கை கொடுக்குறாரு. 26லேருந்து நீங்கள் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது நீங்கள் அந்த எடுத்த இலக்கு சாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த தொட்ட இலக்கு கண்டிப்பாக வெற்றிகரமாக முடிச்சிருவீங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நல்லாயிருக்கு. அப்போ உங்களுக்கு 13 தேதி வரைக்கும் அந்த தன்னம்பிக்கை கொடுத்தாலும் 13ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் போய் உங்களுக்கு அதாவது 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்துருவார். அப்போ உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். இந்த ஹெல்த் விஷயம் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு அந்த குறைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு வலுக்கும் பொழுது என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் தடைகள் விலகும். ஏன்னா 4ஆம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம். அது போக இந்த மண்மனை சார்ந்த இடத்துக்கெல்லாம் நல்லது கொடுக்குறது 4ஆம் இடம் தான். அப்போ வந்து என் பூர்வ சொத்து எனக்கு கிடைக்குமா, இல்லை நான் வாங்கின இடம் எனக்கு கிரயமாகுமா, இல்லை ஒரு இடத்த நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அந்த இடம் எனக்கு கொடுப்பாங்களா, மொத்தத்தில் அந்த மண்ணு மனை எனக்கு அமையுமா, இந்த மாதிரி கேள்விகள் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நான் சொல்கிறது 25ல் தடை ஏற்பட்டாலும் 26ல் உங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும். சரிங்களா? அப்போ உங்களுடைய ராசியாதிபதி 13 நாள் தைரியஸ்தானத்திலையும் 13ஆம் தேதிக்கு மேலே சுகஸ்தானத்திலையும் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அருமையாக இருக்கும். அப்போ கல்விக்கு அதிபதியே புதனாக இருக்கிறதுனால படிப்பு உங்களுக்கு நிச்சயமாக சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த 25ல் நீங்கள் என்னென்ன தவறுகள் இருந்ததோ அது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். அப்போ 26 பிறக்கும்போது உங்கள் கல்வியில் பெரும் மாற்றம் கிடைக்கும். ரெண்டாவது, நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் லைனில் ஏதாவது விளையாட்டு இதில் கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க, அதில் விளையாட்டுத்துறையில் இருக்கிறீங்க, ஸ்போர்ட்ஸ் லைனில் நான் வந்து கண்டிப்பாக எனக்கு ஆர்வம் அதிகம் இப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டு, மெடல் இந்த மாதிரி கண்டிப்பாக வாங்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நான் டிகிரி முடிச்சுட்டுங்க, எனக்கு அந்த படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு நான் சும்மா தான் இருக்கேன், எனக்கு நல்ல வேலை எப்போ கிடைக்கும் இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் நான் முன்னே சொன்ன மாதிரி அந்த 13 தேதி வரைக்கும் கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டாலும் 13ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு தொழிலும் கிடைக்கும். தொழில் இருக்கிற அந்த சங்கடங்களும் உங்களுக்கு சரியாகும். தொழில் இருக்கிற அந்த மன அழுத்தம், மனவலி, மனவேதனை, அந்த மனக்கவலைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடத்துக்கு அதிபதியும் சொல்லக்கூடிய சுக்கிரன் அவரும் 3ஆம் இடத்துல இருக்கிறார், தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாருன்னா வெறும் 5 நாள் மட்டும்தான் அவர் வந்து உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல இருப்பார். அப்போ 5ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் வந்து விருச்சிக ராசியில் இருந்து அடுத்தது வந்து தனுசு ராசிக்கு மாறுறார். அப்போ 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடம் மாறிடுவார். அப்போ நான் சொல்கிற மாதிரி முதல் 5 நாளைக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிரன்னாவே முதல்ல யாருன்னா மனைவின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி குறிப்பாக நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி கொடுத்துருவார். அந்த முதல் 5 தேதியில் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக பலன் கொடுக்குறாரு. அதே நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா, கல்யாணம் ஆயிருந்தீங்கன்னா உங்களோட மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி அந்த 5ஆம் தேதிக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வண்டி எடுக்கிறதோ வண்டி மாற்றுறதோ இது மாதிரி புதுப்பிக்கிறதோ நிறைய பேருக்கு எடுக்கணும்னு ஆசைலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும், வேலை செய்யும். சரிங்களா? அப்போ அதாவது 5 தேதிக்கு மேலே 28 தேதி வரைக்கும் அவர் 4ஆம் இடத்துல போய் உட்கார்றதுனால மண்மனை விஷயமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இந்த வீடு கட்டுறது, ஃப்ளாட்டு வாங்குறது, சொத்து வாங்குறது, அதாவதுன்றது இந்த மாதிரி வீடு கட்டக்கூடிய இடம் இல்லை அப்பார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது மண்மனை சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் தேதிக்கு மேலே 28ஆம் தேதிக்குள்ளார சுக்கிரன் போய் சுகஸ்தானத்தில் உட்காந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அப்போ உங்களுக்கு வந்து 5வது இடத்துல போய் உட்காரும்போது புத்திர பாக்கியத்துக்கு அந்த 3 நாள் சப்போர்ட் பண்ணுறாரு. 5ஆம் தேதி 5லிருந்து 28, 28லிருந்து 30. அப்போ அந்த 3 பிட்டாக எடுத்துக்கணும் நீங்கள். 3ஆம் இடம் தைரியத்தை கொடுக்குறாரு, 4ஆம் இடம் மண்மனை யோகத்தை கொடுக்குறாரு, 5ஆம் இடத்துக்கு போகும்போது புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது செவ்வாய் தான். அந்த செவ்வாய் டைரக்டாக இப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துலயே உட்காந்துருக்கிறார். செவ்வாய் போய் 4ஆம் இடத்துல யார் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு? குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இந்த 2 கிரகங்கள் சேரும்போது குரு மங்கள் யோகம் நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த குரு வீட்டில் போய் செவ்வாய் உட்காரும் போது அந்த தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பார்வை படும் பொழுது என்ன சொல்கிறோன்னா குரு மங்கள் யோகம் ஏற்படுது இல்லைங்களா? இப்படி ஏற்படக்கூடிய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுய தொழில் செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் உங்கள் தொழிலில் நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். வேலைக்கு வரவங்க வராது நின்றுட்டாங்கன்னா இப்போ அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு ஆர்டரை எடுத்து அந்த அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருந்தீங்கன்னா அது இப்போ கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், நான் பேங்க் விஷயமும் ஒரு எதிர்பார்க்குறேங்க, பண விஷயமும் எதிர்பார்க்குறேன், எனக்கு இடம் விஷயமும் ஒன்று எதிர்பார்க்குறேன், இந்த மாதிரின்றதை பார்த்துட்டேன்னா எதிர்பார்க்குற விஷயம் எல்லாமே இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது இன்னைக்கு காலத்தில் சரிங்களா? அதே அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். கலஸ்திரஸ்தனி. கலஸ்திரஸ்தனின்னா 7ஆம் இடத்துல இருந்தால் கலஸ்திரஸ்தனின்னு சொல்லலாம். ஆனால் சனி பகவான் உங்கள் rasi பார்த்தீங்க அப்படின்னா கண்டக சனியை பார்க்குறாரு. அப்போ சனி பகவான் கண்டக சனியை பார்க்குறாரு அப்படின்றத விட சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 10. அப்போ சனி டைரெக்டாக உங்கள் rasi 7ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ திருமண தடைகள் எல்லாம் விலகும். ஏன்னா சனி பகவான் டைரெக்டாக உங்கள் rasi பார்க்கும்போது 7ஆம் இடமா பார்க்கறதுனால திருமண தடைகள் விலகும், திருமண யோகம் உண்டு. அதாவது இவங்களுக்கு இன்னார் தான் பேசி முடிவெடுத்து கட்டான திருமணம் கூட தடையாய் நின்ன கல்யாணம் கூட இப்போ மீண்டும் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதனால் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானும் உங்களுக்கு கண்டக சனி தான். நாம் கவனமாக இருந்துட்டோம்னா ஒன்றும் பெருசாக பாதிப்பு வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சுப விரைய கடன் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏதோ ஒரு கடன் உடன் வாங்கியாவது ஒரு சுப விரயம் ஒன்று பண்ணிடுங்க.
அப்போ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். சரிங்களா? இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் 12ஆம் இடத்துக்கு அதிபதி இப்போ 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காரக்கூடிய காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு 4ஆம் இடம்னா சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் போய் மாத கிரகம் சூரியன் உட்காந்துருக்கிறார். குரு வீட்டில் சூரியன் போய் உட்காந்து நட்பாக உட்காரக்கூடிய rasi வந்து சூரியனுக்கு இது நட்பாக உட்காரக்கூடிய rasi. அப்போ இரு ராஜகிரகங்கள் ஒன்றா சேரும் பொழுது கண்டிப்பாகவே உங்களுக்கு வந்து இந்த அரசியல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருந்தால் விலகும். அதே மாதிரி தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். அது போக பார்த்தா இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் எல்லாம் கொஞ்சம் சரியாகும். மன அழுத்தம் இருந்தால் கொஞ்சம் குறையும். பொதுவாகவே நமக்குள்ளார சில மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா 2025 26 ரெண்டுமே சேர்க்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதம்னாவே மேக்சிமம் எந்த கல்யாணமெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இன்றைக்கி இந்த 15ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, செத்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம இறந்தவங்களை வச்சு வழிபடுறது நல்லது. அது போக பார்த்துட்டுன்னா இன்றைக்கி 17ஆம் தேதி புத்தாண்டு பிறக்கக்கூடிய காலத்தில் உங்களுடைய கவலைகள் எல்லாமே சரியாகும். மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருந்ததோ இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறதுக்கு ஆரம்பிக்கும். மொத்தத்தில் உங்களுடைய நேர காலம் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது. சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கெட்டது என்னன்னா எனக்கு தெரிஞ்சு சனி கண்டகச்சனியாக இருக்கிறது மட்டும்தான். மற்றபடி உங்கள் ராசிக்கு எல்லாமே ஃபேவராக தான் இருக்குதுங்க. அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். இது போல் காணொலிகள் உங்களுக்கு தேவை, கண்டினியூவாக நம்ம பார்க்குறோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரின்றது உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.